வெள்ளத்தோட நிறைய மீன்கள் அடித்து வரப்படுது.
அதில் ஒரு பத்தாயிரம் குடும்பம் வாழ்ந்தது.
நானூற்று பத்து பேர் உயிரிழந்திருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது இந்த மழையோட தான் விழுந்திருக்குது.
இது வந்து ஆறாயிரம் ரூபாய் பிடிக்கும்.
சுனாமி வந்தாலும் முருகன் போகும்.
அதுலேருந்து வாழ்ந்து தான் வெளிநாட்டுக்கோ அங்கே இங்கே போகிறது அவசியப்பட்டு
நீங்க சொல்ற பெருங்கடலை விட இது கை கொடுத்துருக்கு.
சின்ன உழைப்பு கை கொடுக்கும். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நூறு உழைச்சி போட்டு போவோம்.
எவ்வளவு மீன் பார்த்தீங்களா? பல பக்கங்களால வந்து அலை மோதி கொண்டிருக்குது.
ஆறு வந்து தொழிற்சாலைன்னு தான் சொல்லுவோம்.
இயற்கை பேரனர்த்தம்ன்றது எதிர்பாராதது. ஜப்பான் மீன் இவ்வளவு இப்பதான் பிடிச்சது என்ன? அது உண்மையிலேயே இடமே மாறி போச்சுது.
கதவு திறந்திருக்கிற காலத்தில் நண்டு இறால்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அச்சுவேலி வெள்ளைச்சந்தி பகுதியில் நிற்கிறேன். இந்த இடத்துல இருந்து இந்த பக்கமாக பயணம் செய்வோமாக இருந்தால் அச்சுவேலி நகர பகுதிக்கு போகலாம். அச்சுவேலி சந்திக்கு போய் வலப்பக்கம் திரும்பினா தொண்டைமானாருக்கு போகலாம். இன்று இரண்டாம் நாள் பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. டித்வா புயல் ஈழதேசம் முழுவதையுமே சிதைத்து போட்டு மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மனிதாபிமான உதவிகளை மக்கள் தங்களால் முடிந்த அளவு முன்வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களால் முடிந்ததை நாங்கள் மற்றவர்களுக்கு செய்வது இந்த காலத்தில் பொருத்தமானதாக இருக்கும். நிறைய பேரால இப்போ உதவி தேவைப்படுற இடங்களுக்கு போக முடியாத சூழல் இருந்தால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருங்கோ. இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து எங்கே போக போகிறோம் வேண்டாம், தொண்டைமானாறு நோக்கி போக போகிறோம். அக்கறை கடற்கரை அந்த பகுதி, அதை விட தொண்டைமானாறு போய் கடலோட கலக்கிற பகுதியையும் போய் பார்க்க போகிறோம். இதில் வலப்பக்கம் பாருங்க, இந்த வீட்டு பகுதியில் வெள்ளம் தங்கி நிற்குது, ஆனால் வத்திட்டுது. இந்த பகுதியை பாருங்க, வலப்பக்கம் இந்த பகுதியெல்லாம் வெள்ள நீர் நிற்கிற இடங்கள் தான். வலப்பக்கம் மழை நீர் பள்ளமான இடத்துல தான் நிற்குது, மற்றபடி வெள்ளை கடலோட போய் கலந்துட்டுது. அச்சுவேலி நகர பகுதிக்கு வந்தாச்சு. இதால இப்போ வேலை பக்கம் திரும்பி போகும். வெயில் மண்டைய பிளக்குது.
மழைக்கு பிறகு நேற்றில இருந்து வெயில் அடித்து கொண்டிருக்குது. உண்மையிலே இந்த பேரழிவில் வெள்ளத்தில் மக்கள் சிக்கி தவிச்சு ஓரளவு பெருமூச்சு விடுற காலமாக இது இருக்குது. இந்த இடங்கள்ல உண்மையிலேயே பாதிப்பு இல்லை மத்திய மலை நாட்டோட ஒப்பிடும்போது. மத்திய மலை நாட்டில் குறிப்பாக நுவரேலியா, கண்டி இந்த மாதிரி இடங்கள்ல உயிரிழப்புகள் மிக அதிகம். முன்னூற்று தொண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இடமெல்லாம் வெள்ளம் வத்தி இருக்கும். இருந்தாலும் அந்த ஆறும் கடலும் கலக்கிற இடம் இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்காகத்தான் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ தண்ணி வத்திட்டுது. வான் கதவு பூட்டப்பட்டிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, போய் பார்ப்போம்.
குறைஞ்சிருது.
அன்னைக்கு இதால் மூவி பாஞ்சுதா?
இப்போ கதவெல்லாம் திறந்து விட்டீங்கன்னா முழு முழுங்க திறந்தது.
முழு கதவு திறந்து இப்போ திறந்திருக்கா இல்லை பூட்டியாது?
அப்போ திறந்தபடியால் கொஞ்சம் நீர்மட்டம் குறைஞ்சால் மீன் கிடக்குது. அந்த கதவு திறந்தா தான் நாங்கள் கிட்ட வரும்.
இப்போ எதுக்குள்ளே போடுறீங்க?
இப்போ இதுக்குள்ளே வீசி பார்க்க போகிறோம். சும்மா தான் வீசி பார்க்க போகிறோம்.
ஆ ஆ நேற்று முந்தின நாள் நிறைய மீன் வந்திருக்குமா?
நல்ல மீன் இருந்தது.
பார்ப்போம். ஐயா மீ வீசுறார், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ இது அப்புறம் எடுக்கணும்?
இது எடுப்பேன், மீன் இல்லை இது.
இல்லை என்ன? இல்லை அங் அங்கேயே நீங்கள் வீசையில்?
நாங்கள் இப்போ வந் வேறு அலுவலா போனாங்க ஒன்று நிற்குது.
ஆ ஆ ஒரு மீன் இருக்கா? வலையில சிக்கிடுதா?
ஓ
என்ன மீன்கள் பிடிபடுது கூட?
கூடுதலாக ஜப்பான் தானுங்க பிடி வேணும்.
இது ஜப்பானா?
அது ஜப்பான்.
வெள்ளத்தோட அடிபட்டு வர மீன்கள் தானே?
இது வந்து இந்த அந்த ஆறுகள் துறந்துருக்கு தானே, அடைச்சு வார அடைப்பட்டு கிடக்கிற ஆற்றுல இது வந்து நல்ல தண்ணி மீன்.
ஓ, அந்த வான் கதவுகள்.
இது உப்பு தண்ணி மீன் இல்லை, உப்பு தண்ணியில் வாழாது. இந்த கதவு அடை கதவு அடைபட்டு அதுகள் துறந்து விட்டு அதுகளோட அடிபட்டு வந்த மீன் தான் இது.
ஓ சரி, நீங்கள் சொல்கிறது அந்த குளங்கள் இந்த வான் கதவுகள் திறந்த உடனே அதோட வாரது என்ன? ஆனால் நேற்று முந்தின நாள் நிறைய வேணும்.
எக்கச்சக்கம் எக்கச்சக்கம் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோண்டு கூட குழந்தை.
ஆ அப்படி ஆ அப்படி பிடிச்சவையா?
பிரச்சனைங்களா அதில்? ஓ எப்படி
நேற்று முந்தின நாள் என்ன?
அந்த மீனை ஒரு கிலோ எடுங்க கொட்டிக்கு வேக
ஆ ஆ இது ஜப்பான் மீன்.
பத்து பன்னெண்டு கிலோ சும்மா இதாக தான் பாடுறது.
உங்களிடம் அதுக்கு என்னென்ன மீன் இருக்கு
தொண்டை மணி நேரம் நல்ல அதுக்கு பல சாதி எடுத்து வரையா எடுங்க, கொட்டி போட்டு எடுங்க.
இப்போ எடுத்து பார்க்கலாமா?
உயிரோட இருக்கு.
இதுவும் என்ன மீன்?
இப்போ எல்லாம் கேட்பேன்.
இதில் எல்லாம் ஜப்பான் தான் இருக்குது.
ஓ
பாருங்க, நிறைய மீன் ஜப்பான் மீன். இவ்வளவும் மீன் இப்போ தான் பிடிச்சது என்ன?
ஓ இப்போ பாசிக்கு தான் இருக்கும் கூடுதலாக.
ஆ ஆ
அப்படியே கிடந்து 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 தண்ணி வத்த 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 அந்த பள்ளத்துக்கு போயிடும்.
அவ்வளவும் ஒரு பீச்சில் பிடிச்சதா?
ஓ அது ஒரு பீச்சு.
எதுக்குள்ள அது பீச்சுன்னு?
அதில் பீச்சு
ஆ ஆனால் இந்த பக்கம் தானே நிறைய மீன்கள் இருக்கும்.
இந்த மீன் இருக்கும். இந்த தண்ணி ஓட்டத்துக்கு இதுக்குள்ளே வந்து
எதால் வேறு? ஆ அந்த மதகுகளுக்குள்ள.
அந்த போக்குகள் இருக்குல்ல, அதுக்குள்ள வரும்.
சரி சரி சரி.
இது வந்து இந்த சின்ன மீன் பிடிக்கிறது இல்லை. இது வந்து கண்பாடு வந்து பெருசு.
பெருசு.
இதுக்குள்ளே கிடக்கிற மீனுக்கு அவ்வளவு பிடிச்சி அதை பிரியோசனப்படுத்துவோம்.
ஆ
பிரியோசனப்படாமல் அந்த மீனை பிடிக்கக்கூடாது. என்ன சின்ன வேலை மீனை போட்டுட்டு அதுகளெல்லாம் கூடாது.
அதான் சி சில பேர் சின்ன வேலையை போட்டுட்டு சின்ன மீன்களை தூக்கி எறிஞ்சு போட்டு போகிறது என்ன?
அதே தானே தப்பி கொஞ்சம் வளரட்டுக்கு யாருந்தாலும் முளை கேட்டுக்க குறுகிய மனப்பான்மை.
அங்கே
இப்போ கிளியுது எதில் வேற தெரியும், வேற
வெளியில் தெரியும் என்ன?
சின்னந்தான் கிடக்கு. பேர் கிளியும் மீன் இப்படி மீனுங்க முடி பழிச்சண்டு வேற இங்கே போகுங்க மீன் அதுக்கு போகுது.
ஆ ஓ ஓ ஓ சரி சரி சரி.
பெருசு இல்லை, அளவான மீன் தான் போகுது. இந்த மீன் ஓடுற தெரியும் அப்படி போகிற அந்த பெரிய மீன் சின்ன மீன்.
ம். ஆனால் இந்த முறை
நீங்கள் அதில் வந்தால் வடிவம் எடுத்திருப்பீங்க.
அதிகமான வெள்ளம் தேங்க விடையிலையாம நடக்கணத்தில்.
எல்லாம் திறந்து விட்டாங்க. அது தாழ்வு தண்ணி.
ஆ ஓ ஆ ஆ
இந்த கொக்கு போகுது, அதுக்கு தாழ்வு. ஒரு ஆளை மட்டும் மட்டும் தான் இருக்கும். எங்கள் இந்த அப்பா அம்மா இருக்கிற காலங்களில் அதே இந்த காலத்துக்கு முதல் இதால் அந்த லோஞ்சி இருக்கல்லோ அதால் போய் ஆனகரையில் உப்படுத்திருக்கிறாங்க.
ம் ம்
ஆனகரையில் உப்படுத்து இங்கே வந்து கப்பலில் அந்த ஏற்றுமதி செய்து கிடக்கு. கேப் பேக் கப்பல் காலங்களில்
ஆனால் இந்த இடத்துல அதிகமாக நீர் வந்தால் அந்த பக்கத்தில் இருக்கிற சில வீடுகளுக்கு தண்ணி போகும். என்ன அச்சுவேலி பக்கங்கள்.
தண்ணி போகும் கண்டிப்பாக. கதவு திறந்துருக்கிற காலத்தில் நண்டு, இறால், மற்ற பேரை, ஊரா, ஒட்டி, பலுகு, சீலா அப்படி பல போன்ற மீன் இருந்தது.
ஆ ம்
ஒரு சாதாரணமாக தை மாசியில் நெல் வெட்டுற காலங்களில் தொழிலாளி இங்கேயான உழைச்சவங்க. இது ஒரு தொழிற்சாலை. இந்த ஆறு வந்து ஒரு தொழிற்சாலைன்னு தான் சொல்லுவோம்.
அது
ரெண்டாவது ஒரு பத்தாயிரம் குடும்பம் வாழ்ந்தது அந்த காலங்களில்.
நீங்கள் சொல்கிற எந்த காலம்?
அப்போ இடையிலையும் வாழ்ந்தது.
நீங்களும் இங்கே வந்து வார நீங்கள்.
ஐயோ ஒரு சாதாரணமாக இந்த இந்த நாளையில் ஒருவன் ஐயாயிரம் பத்தாயிரம் நூறு உழைச்சி போட்டு போடுவான்.
ம் என்ன சொல்லுங்க, பத்தாயிரம் குடு குடும்பங்கள் இந்த.
பத்தாயிரம் குடும்பம் பஸ் இதை இதில் இருந்து இந்த இதில் இருந்து அந்த நெல்லியடி அந்த கரவெட்டி இருக்குல்லோ, கரவெட்டி அங்கால அதுகளெல்லாம் கடை இந்த தொழில் தான் செய்தவங்க. எல்லாம் செய்து இதுலேருந்து தான் வாழ்ந்தவங்க அவங்க.
ம்
அதுலேருந்து வாழ்ந்து தான் வெளிநாட்டுக்கோ அங்கே இங்கே போனவங்க அனுப்பியப்பட்டு.
நீங்கள் சொல்கிற பெருங்கடலை விட இது கை கொடுத்துருக்கு.
இதிலே இந்த உழைப்பு கை கொடுக்கும். ஒரு இறால் கட்டு வேலையில் வெறுமண்டா இப்போ வீச வீச புல் இறால் வந்து கொண்டே இருக்கும். ஒருக்கா கதவை திறந்து இந்த உப்பு தண்ணி ஏற்றினாக்கான மீன் இறாலுக்கு இறால் குஞ்சும் பிடிச்சி விட தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அவங்க ஆன தொழில் செய்தவங்க இத்தனை ஆயிரம் பேர் இது இருக்கும்.
பாம்பு
பாம்பு வெறும் முதலை இருக்குது, முதலை இருக்குது.
ஆ முதல்ல இருக்கா?
அந்த சாணா முதலைன்ற ஒரு முதலை இருக்குது தெரியுமோ?
இதில் இப்போ
பார்க்கும்போது இருக்கும்.
நீங்கள் சொல்கிற அந்த வயல் பாம்பு மாதிரி.
வயல் பா வயல் கோழியா திடல் ஒழும்பினா அங்காலே அங்காலேயும் ஒழும்பும்.
ஆ
அந்த திடல் ஒழும்பினால் அந்த தண்ணி பள்ளத்துக்கு வந்துடும்.
ஆ
அப்போ மர வீச்சுக்காரங்கள் வீசுவாங்க. மர வீச்சுக்காரங்க வீச நாங்கள் பின்னால் வீசி கொண்டு போவோம். அதுக்குள்ளேருந்து உள்ளக்கு விழுந்து வார மீன் இதுக்கு பெருந்தளி எக்கச்சக்கமாக கிடக்குது.
சரி ஐயா, கதைச்சதுல மகிழ்ச்சி. உங்களோட பேர்?
கஜேந்திரன்.
சரி சரி, நன்றி ஐயா. இந்த இடத்துல இருந்து அடுத்த கட்டமாக பயணம் செய்கிறேன். நிறைய பேர் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறார்கள், நிறைய பேர் வலை வீசி மீன் பிடிக்கிறார்கள். நிறைய மீன்கள் கிடைச்சு கொண்டிருக்காம். நேற்று முந்தின நாள் இன்னும் அதிகம். நாங்கள் இந்த பக்கத்துக்கு வாரதுக்கான சந்தர்ப்பம் நேற்று முந்தின நாள் கிடைக்கல. அதில் இன்றைக்கு ஒருக்கா இந்த பக்கம் பார்ப்போம்ன்றதுக்காக வந்திருக்கிறேன். இதில் வேலை பக்கம் பார்த்து கொண்டு வாங்க. இதில் வேலை பக்கம் பாருங்க, வான்கதவுகள் பூட்டியாச்சு. சில வான்கதவுகள் தான் திறந்திருக்குது. அன்றைக்கு முழு வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருந்தது. இந்த வேலை பக்கம் பாருங்க, சில வான்கதவுகள் தான் திறக்கப்பட்ட நிலையில் இருக்குது, மற்றதெல்லாம் பூட்டியாச்சு. இனி மழை வரும்போது அந்த பக்கம் நீர்மட்டம் உயர்ந்தால் திறந்து விடுவார்கள். இன்னும் ரெண்டு பெரிய மழை இருக்குது, மாரிகால மழை. நாங்கள் இப்படி இந்த ஆறும் கடலும் கலக்கிற பகுதிக்கு போய் வருவோம். இதால் இப்போ இடப்பக்கம் போவோம். இந்த பகுதியை பாருங்க, ஒரு தாவரம். உண்மையிலேயே இந்த இடம் நல்லா இருக்குது. அப்படியே நேருக்கு பாருங்க. அடுத்தது நிறைய தென்னை மரங்களும் வைக்கப்பட்டிருக்குது, வரவேற்கப்பட வேண்டியது. இதால் இந்த பக்கம் போய் வருவோம் வாங்கோ. அன்னைக்கு வரும்போது நல்ல வேகமாக தண்ணி போய் கொண்டிருந்தது. இன்றைக்கு வேகம் குறைஞ்சிருக்குது. இந்த இடத்துல ஏன் அதிகமாக வலை வீசுகிறார்கள் என்றால், ஏற்கனவே கதைக்கும் போது அந்த ஐயா சொன்னவர் தானே, நிறைய குளங்களினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் வெள்ள நீரோட நிறைய மீன்கள் அடிக்கப்பட்டு வருமாம். அதை பார்த்து வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இருந்ததை விட இவ்வளவுத்துக்கு இங்கே வந்துருந்துன்னு பார்த்தீங்களா? அன்றைக்கு நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோத்துல இருந்தாங்க என்ன இப்படி முழுமையாக அரிச்சு கொண்டு வந்துடுது. இங்கே பாருங்க, இன்னும் இரண்டு நாட்கள் நீடிச்சிருக்குமா இருந்தால் இதனுடைய நிலைமை இன்னும் அங்கவா வந்திருக்கும். உண்மையா நாங்கள் அன்றைக்கு வரைக்கும் அந்த இடத்துல என்ன நாங்கள் ஒரு பெரும் பகுதியே இல்லை அரிச்சு போட்டது. இங்கே பாருங்க எப்படி அரிச்சு கொண்டு போகுதுண்டு.
இந்த இடத்த பாருங்கோ, தெரியுதா? இந்த அலை பாருங்க, எத்தனை பக்கத்தால் வந்து சேருது. அன்றைக்கு இந்த இடமெல்லாம் தண்ணி இந்த அளவுக்கு நின்ற மாதிரி இது. இந்த இடமெல்லாம் தெரியலை இப்படி. இந்த இடத்த பாருங்க, எவ்வளவு பக்கத்தால் வந்து அலை மோதுதுண்டு. இந்தா பாருங்க. அடுத்தது இந்த இடத்துல பாருங்கோ, மஞ்சள் நிறம் அடிக்குது தண்ணி. அதுக்கு அங்கால பாருங்கோ, நீல நிறம் அடிக்குது. ஆற்று நீர் வந்து கொண்டிருக்கிறதால, மழை வெள்ளம் வந்து கொண்டிருக்கிறதால இப்படி இருக்குது. உண்மையாக வித்தியாசமாக இருக்குது இந்த இடம். குறிப்பாக இந்த காலத்தில் மிகுந்த அவதானத்தோடு இருக்கணும். எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டு இரண்டு பேர் எலிக்காய்ச்சலாக யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எலிக்காய்ச்சல் எப்படி ஏற்படுதுண்டா, நிறைய இடங்கள்ல வயல் பகுதிகளாக இருக்கட்டும், வெள்ள நீர் தேங்கி நிற்கிற இடங்களாக இருக்கட்டும், இப்படி இந்த மழை நீர் எங்கெங்கெல்லாம் வெள்ளமாக தேங்கி நிற்குதோ அப்படியான இடங்கள்ல எலிகளினுடைய எச்சங்கள் அங்கு கலக்கிறதால அது எங்களுடைய உடல்ல இருக்கிற சின்ன சின்ன புண்கள் ஊடாக உள்ளுக்கு போய் அது தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படியான சூழ்நிலைகளால் நிறைய பேருக்கு வந்து எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய தொற்று நோய்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மிகுந்த அவதானத்தோட எல்லாருமே இருந்து கொள்வது காலத்தினுடைய தேவை. அப்படி இல்லையென்றா பாரிய அளவான விளைவுகளை எதிர்நோக்க நேரிடும். அந்த பக்கம் பாருங்கோ, நிறைய பேர் நின்று வலை வீசுகிறார்கள், தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பக்கத்தில் பின்னேரம் தான் வருவார்கள் போல இருக்குது. அந்த பக்கம் பாருங்க, நிறைய பேர் வலை வீசி கொண்டிருக்கிறார்கள். இந்த முகத்துவாரம் ஒவ்வொரு ஆண்டும் வெட்டப்படுறது. ஆனால் இந்த தடவை வெட்டப்படையில ஏற்கனவே வெட்டப்பட்டே இருந்திருக்குது. அதனால இந்த தொண்டைமானாறு வான்கதவு திறந்த உடனே அந்த நீர் நேரடியாக கடலுக்கு போகவே தொடங்கிட்டது. பார்க்கறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்தாலும் மிக ஆபத்தானது என்றதை யோசிச்சு கொள்ளுங்கோ. இந்த இடங்கள்ல வந்து நாங்கள் ஒரு எல்லையை தாண்டி போகவே இல்லை. ஏன்னா அது அவ்வளவுத்துக்கு கடலும் ஆறும் கலக்கிறதுண்டா எங்களால் உள்ளுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ ஓரளவு இதில் தண்ணி குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஆனாலும் கூட இது பெரிய அளவான அனுபவம் இல்லாமல் உள்ளுக்கு போனால் பாரிய அளவான தாக்கங்களை பாதிப்புகளை ஏற்படுத்தும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நிறைய பேர் வலை வீசி மீன் பிடிக்கிறார்கள். அது இதில் ரெண்டே பார்ப்போம், அவர்கள் வேலையை இழுக்கும் போது மீன் வருதான்னு பார்ப்போம். அந்த பக்கம் போவோமா? ஐந்து நாட்களுக்கு முன்னம் இந்த பகுதிக்கு வந்த நாங்கள் இப்போ பார்க்கும்போது உண்மையிலேயே இடமே மாறி போச்சுது. ஏனெண்டா நிறைய பகுதி அரிக்கப்பட்டுருது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நிலத்தோற்றம் இன்னும் கொஞ்சம் முன்னுக்காக இருந்தது. இந்த முகத்துவாரத்தினுடைய இடைவெளி, அதாவது அகலம் பெருசாகிட்டுது. இதால் இப்போ தொண்டைமானாறு முகத்துவாரத்தினுடைய மற்ற பக்கத்துக்கு போவோம். மற்ற பக்கத்தில் நிறைய பேர் வலை வீசி மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள். பார்ப்போம். முகத்துவாரத்தினுடைய மற்ற பக்கத்துக்கு வந்துட்டோம். முதல் அந்த பக்கம் நின்று நாங்கள் இந்த பக்கத்தால் போய் பார்ப்போம் எவ்வளவு மீன் பிடிக்கிறார்கள் என்று. வெள்ளத்தோட நிறைய மீன்கள் அடித்து வரப்படுது. இவ்வளவும் ஒரு வீச்சில் பிடிச்சதா? ஆ, ஒரு வீச்சில் பிடிச்சதா? இந்த மழையோட விழுந்தது. இது இந்த மழையோட தான் விழுந்திருக்குது.
பெரிய கதவு திறந்துடாது.
என்னண்டு?
பெரிய கதவு திறந்துருந்தா இங்கே வரும். சின்ன கதவு திறந்தா அதுலேயே பிடிக்கலாம். அந்த ரோட்டில்
ஆ, கதவு திறந்தா இங்கால வரும், கதவு திறக்காட்டி அங்காலேயே பிடிக்கலாம்.
அங்காலே பிடிக்கலாம். இந்த சின்ன கதவு திறந்து பெரிய கதவோட திறந்துட்டா அப்போ கடலுக்கு தானே நல்ல தண்ணியானா நாங்கள் வீசி பிடிக்கிறது செத்து போக முடியும்.
ஆ ஓ ஓ என்ன
உப்பு தண்ணியில் இருக்கிறது நல்ல தண்ணியில் வாழாது. சில நேரம் ஒரு கிளையாக வரும், ரொம்ப வரும் தலை ஃபுல்லாக.
நிறைய வரும் என்ன?
சில நேரம் ஒன்று ரெண்டு வரும்.
ஒவ்வொரு மாதிரிக்கும் இதே இதுதான்.
ம் இதில் பிழைச்சி கொள்ளுங்க மாறு நேரம்.
ஆனால் ஒரு ஐயா சொன்னால் இதால் பத்தாயிரம் குடும்பங்கள்கிட்ட வாழ்ந்ததாம் என்ன
ம் அந்த சன்னதி ஆற்று பின் கடலால் இவ்வளோ சனம் மேரியில் பிழைக்கும். இல்லைன்னு சொன்னால் மேரிக்கே கஷ்டம் தானே.
மாதிரி காலத்தில் அதானே வேலை வாய்ப்புகள்
இதுக்குள்ளே இருக்கிற சன்னதி பின்னாலே இருக்கிற ஆறால தான் பிழைக்கிறது. சுனாமி வந்தாலும் முருகன் பிடுறது. அதே மாதிரி மாறி நேரம் கஷ்டப்பட முருகன் பிடுறது. அதுவும் வெள்ளம் இங்கே நிற்கும் நேரம் ஆபத்து இல்லை சின்னது.
அதுதானே என்ன?
ஒரு ஒரு இடத்துல ஆபத்து தான்.
ஓ
அதான் நான் இப்போ நான் சொல்கிறது என்ன முருகனை தான். என்ன சொன்னால் போனால்தான் சுனாமிக்கு இதில் ஒரு அண்ணன் வீசி கொண்டு வந்தவை தான் செத்து இப்படி தாராளம் அடிச்சு கொண்டு போயிடும் வெள்ளங்கள்.
ஆ
அப்போ இந்த கிராமத்துக்கு ஏறாது, அதுக்குள்ளால ஓடிடும்.
ஓ ஓ ஆற்றுக்குள்ளால.
அப்போ முருகனுக்கு வந்ததெல்லாம் கிணறு முட்டை அடிச்சுட்டு போனது. நாங்கள் தப்பிட்டோம்ட்டு.
ஆ ஆ
நாங்கள் முன்னுக்கு கஷ்டப்பட்டாலும் மாறி காலத்தில் முருகன் பிடுறது.
அதுதான்
ஜப்பான் குச்சி ஏதோ ஒரு இது வந்துடும்.
கூடுதலாக என்னென்ன மீன் பிடி வருது?
ஜப்பான் தான் வரும் அங்கேருந்து நிறைய கழுகுகள் அது
ஆ, இப்போ கடல்லேருந்து இங்கால வருமா?
கடலேருந்து கம்மி காற்றுகள் குறைஞ்சிட்டா வரும்.
ஆனால் குறைவாக இருக்குமில்ல என்ன? ஆனால் ஆற்றுலேருந்து வர்றது தான் கூட என்ன?
காற்று குறைஞ்சா வரும். கடல்ல இருந்து பெருந்தலை அதுகள் வீசுறத அது வந்து இப்போ காற்று விழுந்தா அலையல் குறைய இது ரெண்டு இப்படி தண்ணி கொடுக்க வீசுறது ஒவ்வொரு பாடை பொறுத்து இந்த மீன் இதுக்குள்ள ஓடும்.
ஆ ஆ ஆ ஓ என்ன
ஆற்று விலையை சந்திக்குதோ அப்படி வரும். இந்த இந்த விலையில கிடக்கு இவருக்கு பாருங்க, அவரையும் கிடக்கு, இந்த இங்கே இவருக்கு கிடக்கு, ரெண்டு பேருக்கும்
அந்த அந்த ஒரு வீச்சிலே ரெண்டு மூணு கிலோ கிலோவுக்கு இது எவ்வளோ கிலோ வரும்?
மூன்று கிலோ கிட்ட வரும்.
ஆ இங்கே வரும்.
இது அங்கே தண்ணிக்கு கட்டி இருக்கும் மீன் கணக்கு.
ஆ, இதுக்குள்ளே பிடிச்சு கொண்டு வந்த மீனை கட்டி விட்டுருக்கிறார்கள். ஆ, இங்கே பாருங்க, இந்த உயிர் போகாத அளவுக்கு அதை பாதுகாக்கிறதுக்காக. எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? இதெல்லாம் இன்றைக்கு விடியக்குள்ளே பிடிச்சதாக தான் இருக்கும். ஒரு வீச்சிலேயே நிறைய மீன்கள் வந்து கொண்டிருக்குது. நான் காட்டின அந்த தொண்டைமானாறு வான்கதவு இருக்குல்ல, அந்த வான்கதவு முழுமையாக பூட்டப்பட்டால் தொண்டைமானாறு வான்கதவுக்கு அந்த பக்கமாக நின்று மீன் பிடிப்பார்கள். அந்த வான்கதவு திறக்கப்பட்டால் முகத்துவாரத்தூடாக கலக்க அந்த பகுதியில் வந்து பிடிக்கிறார்கள். அதிகமான மீன்களை இங்கே பார்க்க முடியுது. வலை வீசி கொண்டிருக்கிறார்கள் எல்லாம். அதுக்கு இந்த பக்கமாக இருக்கிற அந்த பகுதி அரிக்கப்பட்டு இப்போ இப்போ வந்திருக்குது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வரும்போது இந்த நேருக்கு இருந்தது. அதில் ஒரு ஐயாவையும் கேட்டேன் நான். அந்த ஐயா சொன்னவர் அந்த அந்த நேருக்கு இருந்ததாம், அந்த அவர்கள் நிற்கிற நேருக்கு இருந்ததாம், இப்போ அரிக்கப்பட்டுட்டுது. அதான் நாங்கள் அன்றைக்கு பார்த்ததை விட இன்றைக்கு பார்க்கும்போது இப்படி நிலைமையே மாறி போய் தான் இருக்குது. சரி மக்களே, இப்போ இந்த இடத்தை உங்களுக்கு காட்டி விடைபெற போகிறேன். இந்த இடம் பற்றி உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொளியிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.